ஒரு pf மெம்பர் வந்து அவரோட pf அக்கௌண்ட்டில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா, அதாவது name, date of birth, gender, date of joining மற்றும் டேட் ஆஃப் லீவிங் போன்ற பல்வேறு தகவல்களை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் யூஸ் பண்ணி கரெக்ஷன் பண்ண முடியும். அந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மில் தான் ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எம்ப்ளாயி வந்து ஒரு கம்பெனியில் புதுசாக சேரும்போது அந்த எம்ப்ளாயிக்கு மெம்பர் ஐடி, அதாவது pf அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. அப்படி கிரியேட் பண்ணும்போது அந்த எம்ப்ளாயி வந்து எந்த டேட்டில் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணாங்களோ அந்த டேட்டை டேட் ஆஃப் ஜாயினிங்காக போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த எம்ப்ளாயி வந்து எந்த டேட்டில் ரிசைன் பண்ணிட்டு அந்த கம்பெனியை விட்டு வெளியே போகிறாங்களோ அந்த டேட்டை தான் டேட் ஆஃப் எக்ஸிட்டாக போடுவாங்க. ஒரு pf மெம்பர் வந்து அவரோட pf அக்கௌண்ட்டில் இருக்கிற முழு pf பணத்தையும் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னாலோ அல்லது ஒரு pf அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு pf அக்கௌண்ட்டுக்கு pf பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னாலோ அந்த pf மெம்பரோட pf அக்கௌண்ட்ல டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ணியிருக்கணும். அப்படி அப்டேட் பண்ணியிருந்தா மட்டும்தான் ஃபுல் pf அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணவோ அல்லது pf டிரான்ஸ்ஃபர் பண்ணவோ முடியும். பொதுவாக ஒரு எம்ப்ளாயி வந்து ஒரு கம்பெனியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியேறும் போது அந்த கம்பெனியே அவருக்கு டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ணுவாங்க. ஆனால் சில நேரங்களில் டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ணாமல் விட்டுருவாங்க அல்லது தவறாக அப்டேட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் டேட் ஆஃப் எக்ஸிட்டை எம்ப்ளாயர் அப்டேட் பண்ணாமல் விட்டாலும் அந்த எம்ப்ளாயி வந்து தன்னோட pf அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ண முடியும். அதாவது எம்ப்ளாயரோட உதவி இல்லாமல் ஒரு எம்ப்ளாயி டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ணிக்க முடியும். இப்போ டேட் ஆஃப் எக்ஸிட்டை எம்ப்ளாயர் அப்டேட் பண்ணாலும் அல்லது எம்ப்ளாயி அப்டேட் பண்ணாலும் கரெக்டாக அப்டேட் பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் டேட் ஆஃப் எக்ஸிட்டை தப்பாக அப்டேட் பண்ணிட்டா ஃபுல் pf அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுலையோ அல்லது pf ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலையோ ப்ராப்ளம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை யூஸ் பண்ணி டேட் ஆஃப் எக்ஸிட்டை கரெக்ஷன் பண்ணணும். சில pf மெம்பர்ஸ்க்கு டேட் ஆஃப் எக்ஸிட்டை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் தேவைப்படாது. அவங்க டைரெக்டாக ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணி கரெக்ஷன் பண்ணிடலாம். ஆனால் சில pf மெம்பர்ஸ்க்கு வந்து டேட் ஆஃப் எக்ஸிட்டை கரெக்ஷன் பண்ணும்போது சில டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ண முடியும். இப்போது அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுல தான் ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டேட் ஆஃப் எக்ஸிட்டை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரெண்டு டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணணும். அதாவது resignation letter, termination letter, salary slip இந்த மாதிரி ஒரு சில டாக்குமெண்ட்ஸோட லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ரெண்டு டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட் லிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் டிக்ளரேஷன் பை எம்ப்ளாயி அப்படின்ற ஒரு புதிய டாக்குமெண்ட்டை ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்றது சுய உறுதிமொழி. அதாவது எம்ப்ளாயி வந்து ஒரு பேப்பரில் என்னோட டேட் ஆஃப் எக்ஸிட் தவறாக இருக்குது, இதுதான் சரியான டேட் ஆஃப் எக்ஸிட் அப்படின்றத எழுதி அதில் சைன் போட்டு அதை ஒரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் அப்லோட் பண்ண முடியும்.
Date of exit update பண்ணுறதுக்கு ரெண்டு டாக்குமெண்ட் தேவை. அதில் ஒரு டாக்குமெண்ட்டாக இந்த செல்ஃப் டிக்ளரேஷனை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அடுத்து ரெண்டாவது டாக்குமெண்ட்டாக resignation letter, termination letter, salary slip போன்ற டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணலாம். நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸில் செல்ஃப் டிக்ளரேஷனை நீங்களே ரெடி பண்ண முடியும் அப்படின்றதுனால மீதி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலே டேட் ஆஃப் எக்ஸிட்டை கரெக்ஷன் பண்ண முடியும். இந்த புதிய அப்டேட் வந்து டேட் ஆஃப் எக்ஸிட்டை கரெக்ஷன் பண்ணுறதை இன்னும் எளிமையாக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.